இது ஒரு கசப்பான ஒரு விஷயம். அவருக்கு நடந்த கொடுமைகள் வந்து ஏற்கத்தக்கது அல்ல. ஸோ இது வந்து என்னென்னா, ஒரு சட்டம் ஒழுங்கு ஒரு இது ஆளுங்கட்சியாக இருக்கிற டிஎம்கேக்கு ஆட்சிக்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கெட்ட பேரை தான் இது இது பண்ணும். இதில் வந்து அவங்க எவ்வளோ விஷயங்கள் ஃபுல் ஃப்ளெட்ஜாக மக்களுக்கு செய்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை வந்து யாருமே வந்து அதை இது பண்ணவே முடியாது. அதாவது இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோம், இதுக்கு வந்து இது வந்து இதெல்லாம் ஒரு விஷயமானலாம் கேட்க முடியாது. ஏன்னா இது தப்புனா தப்பு தான். ஏன்னா ஒரு உயிர் போயிருக்கு, அது வந்து அதிகார வர்க்கத்தின் ஒரு தப்பான ஒரு முடிவால் ஒரு உயிர் போயிருக்கு, அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. #justiceforajithkumarன்றது வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வரத்துக்காக வர காரணம் என்ன? ஸோ அதிகாரிகளோட ரொம்ப அலட்சியத்தன்மையும் ஒரு ஆணவ போக்காக இருக்குது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் பார்க்கணும். இல்லைன்னா வந்து கஷ்டமான நிலைமை தான். ஏன்னா எவ்வளோதான் நீங்கள் வந்து நீங்கள் இது மக்களுக்காக செய்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எல்லாத்தையுமே உடச்சிடுது இல்லை. ஸோ அதனால் என்ன ஆகும், உங்களுக்கு தான் கெட்ட பேர். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு கெட்டது நடக்காத இருந்தளவுக்கு பார்க்கணுன்னு தான் ஒரு கவர்மெண்ட்டோட ஒரு தலையாய கடமை. இந்த lock up death கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கு வந்து கெட்ட பேர் தான். கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு கெட்ட பேர் தான் உண்டாக்கும். இதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது.